நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர் சமையல் சேனல்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்வீட் பண்ணதை பார்த்தோம். நல்ல ஒரு பேசன் லட்டு, அதாவது கடலை மாவு லட்டு. அடுத்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பை வச்சு முறுக்கு. நான் நம்மளோட சேனல்ல நானே தேடினேன், என்ன பாசிப்பருப்பு வச்சு முறுக்கு பண்ணியிருக்கோமா அப்படின்னு. என்னன்னா இது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி மங்கைய சாய்ஸ்ல பண்ணது. உளுந்தும் இதே மாதிரி வேக வச்சு பண்ணியிருக்கேன், பாசிப்பருப்பும் வேக வச்சு பண்ணியிருக்கேன். சுமார் ஒரு 20 வருஷம் முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இதை பண்ணி காமிப்போம், இந்த தீபாவளியும் போது கொஞ்சம் ஈஸியா இருக்குமே. என்னால் ரெண்டாவது இதுக்கு வந்து அரிசி மாவு நீங்க வறுத்து கிறுத்து அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கடை மாவு வாங்கி தான் நம்ம பண்ண போறோம். நான் அது வாங்கி செஞ்சு காமிக்கும் போது எப்படி இருக்குங்கிறதுக்காக தான் கடை மாவை வாங்கி பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பிள்ளைங்களுக்கு அந்த பொறுமை கிடையாது, அவங்க நேரமும் கிடையாது. அவங்கள சொல்லியும் தவறு கிடையாது, நேரமும் கிடையாது. ஸோ கடை மாவை வச்சு பண்ணால் எப்படி வருங்கிறது தான் பார்க்கறதுக்கு. இதுக்கு நான் வந்து அந்த 2 கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம்னா அரை கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சுக்கணும். அந்த பாசிப்பருப்பை மட்டும் லேசா வந்து ஒரு வறுக்கணும், நல்ல வாசனை வரணும். வாசனை வர்ற மாதிரி வறுக்கணும். ஆனா அதே சமயம் அதுல செவந்து வந்து போயிடக்கூடாது. நிதானமான தீயில லேசா மேக்சிமம் ஒரு 1.5 இருந்து 2 நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும், ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். இதுக்கு நெய் அந்த மாதிரி எதுவும் போடாதீங்க, வெறும் கடாயில வறுத்துக்கங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதுல இப்போ ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கிட்டீங்க பாசிப்பருப்பு. நான் இன்னைக்கு 1 கப்பு மாவு தான் போட்டிருக்கேன், அதனால ஒரு 1/4 கப்பு தான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 3/4 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி 3/4 கப்பு 1 கப்பு கூட நீங்க ஊற்றிக்கலாம். அந்த அதுக்கு மேலே தாண்டி வேண்டாம். அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு 2ல இருந்து 3 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நான் அந்த மாதிரி தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது 1 கப்பு அரிசி மாவு, 1/4 கப்பு பாசிப்பருப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், கொஞ்சம் எள்ளு, கொஞ்சம் பெருங்காயம், 3 பச்சை மிளகாயை அரைச்சி அதை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம அரைக்கணும். நம்ம வந்து நான் வேக வச்சு கொஞ்சம் நேரம் ஆனதுனால கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்க போறேன். கொஞ்சமா நீங்க அந்த அரைச்ச வேக வச்ச சூட்டோடு அரைச்சிட்டீங்கன்னா கொஞ்சம் தளதளப்பு இருக்கும். இப்போ இதுல வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு, ரொம்ப வேணா 1/4 கப்பு மட்டும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அப்புறம் தேவைப்பட்ட மாவுல சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மிளகா அரைச்ச தண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கு, அதையும் இதுல ஊற்றிடுறேன். இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இது பருப்பு இல்லாமல் கூட மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிருங்க. பருப்பு இதில் கூட நிற்கிது, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இப்போ ஒரு பேசன் எடுத்துட்டு அந்த பேசன்ல நம்ம அளந்து வச்சிருக்க மாவு, அரிசி மாவு 1 கப்பு. இதுல இருந்து நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். என்னன்னா கடைசியா நம்ம வந்து சில நேரங்கள்ல இது கூடும்போது நமக்கு புரியாது, அப்போ அந்த நேரத்துல நம்ம வந்து இது கொஞ்சம் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் எள்ளு, இது சீரகம் அந்த மாதிரி போடுறவங்க விரும்பி போட்டுக்கலாம். பட் எனக்கு அந்த எள்ளு வாசனை ரொம்ப பிடிக்கும், அதனால எள்ளு சேர்க்கிறேன். அதே மாதிரி மிளகாத்தூள் போட்டால் அந்த நிறம் மாறும், அதனால மிளகாத்தூள் வந்து நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கோங்க, கொஞ்சம் செவந்து வரும். இது வந்து ஒரு 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கூட உப்பு.
அப்புறம் வெண்ணெய், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துக்கணும். அந்த வெண்ணெய் ஓரளவு பரவலாக வர மாதிரி கலந்துக்கோங்க. பாசிப்பருப்பில் தண்ணி ரொம்ப ஊற்றுறாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மாவு திரும்ப திரும்ப சேர்க்குற மாதிரி இருக்கும், அளவு சரியாக வராது. இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். இந்த மூடியில் இருக்கிறது எல்லாத்தையும் வழிச்சுக்கலாம். இதுலேயும் நல்லா வழிக்கணும். நீங்கள் தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் கூட தண்ணி தெளிச்சுக்கலாம். பட் ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க, அது மட்டும் முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச மாவு அதில் சேர்ப்போம். அப்போ தண்ணி வந்து பத்தலைன்னா நம்ம திரும்ப தண்ணி தெளிச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் மாவை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் லேசாக தண்ணியை தெளிச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச மாவையும் இதை சேர்த்துடலாம். இப்போ தண்ணி எனக்கு பத்தலை, அதனால நான் கொஞ்சம் தெளிச்சுக்கிறேன். மாவை வந்து நல்லா முறுக்கு மாவு பதத்தில் நல்லா கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, அதனால கொஞ்சம் தளதளப்பாக பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்குங்க. அவ்வளோதான். இப்போ தண்ணி இதுக்கு போதும். நான் ஒரு 3 கை தண்ணி தெளிச்சிருப்பேன். பந்தை உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ மாவு பாருங்க, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கோம். ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது. ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா நம்ம எண்ணெயில் புழியிற போது அது விலகி கொடுத்து வரும், உருண்டு வராது. நல்லா அதாவது சாதாரணமாக போட்டு அப்படியே நிற்காது, கை கால் பிரிஞ்சு அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சா மாதிரி வரும். அதனால அது எப்பவுமே கொஞ்சம் அந்த மாதிரி இளக்கமாக பிசைஞ்சுக்குங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். எந்த முறுக்கு மாவும் அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா இருக்கும். ஸோ அவ்வளோதான். இனி வந்து நான் கையை அலம்பிட்டு இதில் போட்டு பண்ணேன். இப்போ ஒரு கரண்டியோட பின்பகுதியில் இந்த முறுக்கை புழிஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி லேசாக எண்ணெய், அவ்வளோதான். இதில் வந்து இதை புழிஞ்சு வச்சுக்கணும். அந்த ஓரத்தை லேசாக ஒட்டி விட்டுடுங்க. அதே மாதிரி அடுத்து அடுத்து நம்ம புழிஞ்சுக்கணும். அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா வெந்துருச்சு பாருங்க. க்ளீனாக இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, அந்த சல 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 சலன்னு ஒரு சத்தம் கேட்கும்ல, அந்த சத்தமெல்லாம் இல்லாமல் வேகுது. இந்த மாதிரி ஒரு பதம் தான் கரெக்டாக இருக்கும்.
இப்போ புழிஞ்சு எடுத்துட்டேன். ஏறக்குறைய எனக்கு வந்து இந்த ஒரு கப்புக்குங்க 4 4 8, 8 4 3 11 14 15 முறுக்கு வந்திருக்கு. அந்த ஒரு கப்பு இதுக்கும் கால் கப்பு இது பாசிப்பருப்புக்கும், ஒரு கப் அரிசி மாவு கால் கப் பாசிப்பருப்பு, இதுக்கு நமக்கு ஒரு 15 முறுக்கு வந்திருக்கு. ரொம்ப எக்கனாமிக். அது மட்டும் இல்லாமல் நல்ல கர கர கரன்னு வாயில கரையிற மாதிரியும் இருக்கும் இது. இதே மாதிரி உளுந்தும் பண்ணி பார்க்கலாம். உளுந்தை வந்து ஊற வச்சு வேக வச்சு இதே மாதிரி அரைச்சிட்டும் பண்ணி பாருங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு நாம பார்த்த இந்த பாசிப்பருப்பு முறுக்கு நிச்சயமா நேரில் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க தீபாவளிக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் அதிரசம் ஏற்கனவே பண்ணிட்டேன். பட் வழியில பார்க்குறவங்க எல்லாரும் நாங்கள் தேடி போய் பார்க்க வேண்டியதா இருக்கு, நீங்க ஒரு தடவை அதிரசம் திரும்ப பண்ணி காமிங்களேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அதுவும் பண்ணி காமிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட அபிப்பிராயம் என்னன்னு சொல்லுங்க, நான் அதிரசம் செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரி மற்ற பலகாரங்களும் செஞ்சு காமிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.